இதை ஒரு வீடியோவில் இது பார்த்துருப்பீங்க எல்லாமே என்னோடய யூடியூப் சேனலில். இப்போது நான் என்ன செய்ய போகிறேன்னா, அங்கேருந்து இப்போது பஸ் ஸ்டாப்லேருந்து இறங்கிட்டேன். இறங்கிட்டு இப்போது வேனு கேஸில் வண்டி போகுது பார், அது வந்து அந்த வழியில் இப்போ நான் நடந்து வேலை கேட்டுக்கிட்டு போக போகிறேன். இப்போ நான் ரோடு கொஞ்சம் கிராஸ் பண்ணும், அதுக்கோசரம் நான் வெயிட்டிங்கில் இருக்கிறேன். ஏன்னா வண்டி வந்துக்கிட்டே இருக்குது, எந்த நிமிஷத்தில் எப்படி வரும்னு தெரியாது. பேக்கில் இப்போ நான் ரோடு கிராஸ் ஆகிட்டா ஒரு வண்டி போகுது. அது போல் இருக்கக்குள்ளே நம்ம என்ன செய்யணும், ரோடு இப்போது நல்லபடியாக கிராஸ் ஆகிட்டேன். இப்போது கடை வீதி எந்த பக்கம் இருக்குனாக்கா அந்த சைடு தான் இருக்குது கடைலாம். அப்படியே கேட்டுக்கின்னு ரவுண்ட் அடிச்சுக்கின்னு போய்க்கின்னு பார்த்துட்டு வரலான்னு இருக்கிறேன். அது எல்லாம் இன்றைக்கி என்ன பர்க்கத் கொடுத்து அடுவான்னு எனக்கு தெரியாது. ஓகேவா? ரொம்ப லாங்காக வீடியோ எடுக்க முடியாது, வண்டிங்க வேறு வந்துக்கிட்டே இருக்குது. சரி, இந்த ரெண்டு வீடியோ கொஞ்சம் இப்படி இப்போ போய் பார்த்துட்டு என்ன இந்த கடையில் கேட்டு பார்க்கலாம். வேலை கேட்டேன், வேலை ஒன்றும் கிடைக்கலைங்க. சரி, நம்ம என்ன செய்யலாம், அடுத்த ஏரியாவுக்கு போகலாம் நடந்து அப்படியே. புரியுதா? பாருங்கள் எப்படியான அழகான பூச்செடி எப்படி இருக்குது, பச்சை பசேன்னு. இங்கே பூச்செடியெல்லாம் இந்த செடி கொடியெல்லாம் வர்றது ஒரு ஆச்சரியமான விஷயம். ஏன்னா இங்கே அவ்வளோ மண் சரியில்லாத ஏரியா, புரியுதா? மண் சரியில்லாத ஏரியா இருந்தால் கூட இந்த பச்சை இயற்கை வர்றது கொஞ்சம் கொடுத்து வச்ச பூமி இது. ஆறு ஆறுன்னு அடிக்கிறான், தெரிஞ்சவன் யாரோ ஆறுன்னு அடிக்கிறான். ஓகே, இல்லை வீடியோ பிடிக்கிறது ஆறுன்னு அடிக்கிறானா, அவன் அழகிறான் பணி. ஓகே, இப்போ அடுத்த லைனு வேலை தொடங்கலாங்க. இதுக்கு மேலே கடை ஸ்டார்ட் ஆகிடும். நம்ம வீடியோ எடுத்துன்னு இருந்தால் என் வேலையும் பாதிப்பாகும். அதனால் இந்த பிளாக் கார் நிற்குதுல்ல, அது முடிஞ்சோடனே வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறது நிப்பாட்டிடுவேன்.
ஓகே, இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். தோன்ற போய் அப்படியே அந்த இடத்துல நான் போயிட்டு வேலை பார்த்துட்டு பாருங்கள். இங்கே கொஞ்சம் ரோடு இந்த இடத்துல கொஞ்சம் தார் ரோடு சரியாக இருக்குது. இங்கே இருக்கிறது அதாவது ஆள்கார் நடந்து போகிறதுக்கு எதுவும் டெக்கரேஷன் செய்யாமல் இருக்கிறாங்க. ஆமாம், அதாவது நம்ம ஊர் மாதிரி மண் ரோடு இருக்குல்ல, கல்லும் முள்ளும், முள் இருக்காது, மண் ரோடு கல் அந்த மாதிரி இருக்கும், சத்தை குப்பைல்லாம் இருக்கும். ஆமாம், அந்த மாதிரி இருக்கக்குள்ள நம்ம அந்த ரோட்டில் தான் இன்றைக்கி நடப்பயணம் இருக்கிறது. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், ரோடு கொஞ்சம் கிராஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா சிக்னல் அந்த இடத்துல பந்து இருக்குது. அதை நான் பாருங்கள், இசா டவுனுக்கு பஸ்ஸு போதுங்க. இந்த பக்கம் வண்டியும் லாங்கில் வருது, அது வரைக்கும் நம்ம ரோடு கிராஸ் பண்ணிக்கலாங்க. ஏன்னா ரோடு கிராஸ் பண்ணால் தான் நம்மளுக்கு நல்லது. பாருங்கள், பள்ளிவாசல் வழியாக இப்போ நான் இறங்கி நடந்து போய்கிட்டே இருக்கிறேன். இப்படியே ஸ்ட்ரைட்டாக போயிட்டு இருந்தால் கடை வீதிங்கெல்லாம் வரும், உள்ளுக்கு கடைலாம் இருக்கும். புரியுதா? அந்த வழியில் நான் ஆப்போசிட்டாக மாறி நடந்து போய்கிட்டே இருப்பேன். இது எல்லாமே ஃபுல்லாக பள்ளிவாசல் தான். மத்தியானத்துக்கு ஓப்பன் ஆகும். பாருங்கள், நல்லா இயற்கையான செடியெலாம் இருக்கும். இழந்த பழம் மரம் பார்த்தீங்களா? இதுதான் பள்ளிவாசல் இறங்குற கார் பார்க்கிங்கு. பள்ளிவாசலுக்கு இதில் பாருங்கள், ஒரு பள்ளிவாசல் கட்டி ஒரு கவர்மெண்ட்டு கார் பார்க்கிங்லாம் கட்டி விட்றாங்க. இங்கே இப்போ நிற்கிற வண்டி வந்து மொத்தத்துமே இங்கே இருக்கிற வீடுங்க வண்டிங்க தான். பள்ளிவாசலுக்கு வந்த வண்டி இல்லை. இங்கே இருக்கிற மொத்த வண்டியுமே இப்போ இங்கே வீட்டில் இருக்கிறாங்களே அவங்க வண்டி. இதோ இப்போ அங்கே ஒரு தலைப்பாறை வண்டி கிராஸ் ஆச்சுல, அந்த ரோட்டில் நம்ம ஆப்போசிட்டாக போக போகிறோம். புரியுதா?
சரி, ஏதோ பார்த்துக்கிட்டே வாங்க. இன்னும் நான் நிறைய இருக்குது, நான் நடக்கிறது குறைய தூரம் இருக்குது. இருந்தால் கூட நான் உங்களுக்கு ஃபுல்லாக வீடியோ காமிக்கிறேன். இது வந்து பாருங்கள், எப்படி இப்படி இங்கெல்லாம் வண்டி ஓட்டுறாங்க, அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் டிசைட் பண்ணுங்க. இப்போ நிறைய பேர் சொல்லி போடுறாங்க, என்ன தெரியுமா? ஆமாம், என்ன தெரியுமா சொல்கிறாங்க? டிரைவர் வேலைக்கு உயிர் பயம் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அது ஒரு பக்கம் ஒரு ரைட்டான ஆன்சர் அது. ஆமாம், ஒரு பாகம் அது ரைட்டான ஆன்சரு. சரி, வண்டி கழுவுறதுக்கு போகிறான் பாகம். ஒரு பக்கம் அது ரைட்டான ஆன்சரு. ஆனால் அதுவே நம்ம தவறாக நம்ம பயன்படுத்தினால் எந்த உயிருக்கும் கேரண்டி இல்லைங்க. இப்போ பாருங்களேன், இங்கே வந்து மேக்ஸிமம் ஆக்சிடெண்ட் ஆகுறது ரொம்ப குறைவாக இருக்கும். அதாவது ஆமாம், இப்போ பாருங்களேன், இப்போ நம்ம ஊரில் வந்து வண்டி ஓட்டிக்கினா ஒருத்தன் வீடியோ எடுப்பான். வண்டி ஒரு அதே தான் அது, அதனால தான் விபத்து நடக்கிறது. ஏன்னா நம்ம பார்வை வந்து வீடியோ மேலே போயிடுது, எதிரில் வண்டி பார்க்குறது விட்டுறோம். ஒன்று, ஒரு லிமிட் இருக்குங்க. இந்த ரோட்டில் தான் இந்த ஹை ஸ்பீடில் போகணும், இந்த ரோட்டில் தான் நம்ம இப்படி இருக்கணும் அப்படின்னு ஒரு எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்குது. இப்போ நம்ம ஊரில் சாதாரண சிங்கிள் ஒன் வே ரோடு இருந்தால் கூட, ஒன் வே ரோடுனாக்கா அதில் ஒரு பஸ்ஸு வரும், ஒரு பஸ்ஸு போகிற மாதிரி ரோடு இருந்தால் கூட அதிலே அவன் 120இல் தான் கிளம்பி வருவான். புரியுதா? அதில் 120 ஸ்பீடில் அதிலே வருவான், 80 ஸ்பீடில் வருவான். ஆனால் அதான் தவறு. ஏன்னா அந்த மாதிரி ரோட்டில் நம்ம அதிகமான ஸ்பீடில் ஓட்டக்கூடாது. இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். இதில் வந்து ஒரு கார் வரும், ஒரு கார் போகும். இதில் வந்து நீ 120இல் போனாக்கா யாருன்னா திடீர்னு வந்தாக்கா அவனால் பிரேக் அடித்தா வண்டி கண்ட்ரோல் ஆகுமா? ஆகாது. அதனால்தான் நம்ம ஊரில் விபத்து நடக்கிறதுக்கு காரணமே இது தாங்க. சாலை வழியில் எப்படி எப்படி பயன்படுத்தணுமோ டிரைவரிங்கு அப்படி எப்படி பயன்படுத்தணும். அதை விட்டுட்டு நான் லைசன்ஸ் வாங்கிட்டேன் அப்படின்னு நினச்சிக்கின்னு யாருமே தவறான இதில் சிந்திச்சுட்டு வண்டி ஓட்டாதீங்க, தயவு செஞ்சு ப்ளீஸ்.
இப்போ அடுத்தது நம்ம இந்த பக்கம் போயிட்டு ரைட் அடித்து என்ன, இப்போ ரைட் அடித்து நம்ம இந்த பக்கம் போய் பார்த்துட்டு, அது வண்டி உள்ளெல்லாம் போகுது பாரு. அந்த பக்கம் போனால் எனக்கு காலையில் டெலிஃபோன் பண்ண ஆள் அங்கே போவான். ஆமாம், பாருங்கள், தெரு கூட அமைதியாக இருக்கும். பாருங்கள், ஒருத்தன் வண்டி நம்ம கிராஸ் ஆனால் கூட மனுஷன் நிற்கிறவன் வண்டி ஸ்டாப் பண்ணுறான், ஸ்டார்ட் பண்ணுறான். பாரு, இப்போ அவன் கிராஸ் ஆகிறானா எவ்வளோ பொறுமையாக வராங்க பார்த்தியா? ஏன் அது ஆக்சிடெண்ட் ஆகுது? நல்லா பார்த்துட்டிங்களா? அதே நம்ம ஊர் இருந்துச்சுனாக்கா bomb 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 பாம்னு அடிப்பான் ஹாரனு. பைத்தியக்காரத்தனமாக ஓட்டுறது வண்டி, புரியுதா? அவன் கிராஸ் ஆனா எதனா ஒரு ஹாரன் அடித்தானா சொல்லு பார்த்தா. எவ்வளோ அருமையாக ரோடெல்லாம் கிராஸ் பண்ணுறாங்க பார்த்தியா? பாரு, எங்கே உக்காந்து நம்ம மக்கள், ஆந்திரா ஆளுங்க எங்கே உக்காந்து சாப்பிட்றாங்க. நீங்களாம் பாருங்கள், இதெல்லாம் வீடியோ பார்த்தா தானே. வெறும் டான்ஸை பார்த்து என்ன பிரயோஜனம் உலகத்தில்? ஒரு வேளை உக்காந்து சாப்பிட்றது கூட ஒரு நிலவரம் இல்லைங்க உங்களுக்கெல்லாம். அப்படியான ஒரு நிலவரத்தில் மனுஷன் வாழ்கிறாங்க. என்ன பண்ணுறது? இந்த ஃபுல்லாக வீடியோ பார்த்துட்டிங்களா? கை வலிக்குது. ஆமாம், இதாங்க ஹிஜாப், நல்ல ஹிஜாப் இதுதாங்க. அதாவது உலகம்தான் பெருசுன்னு வாழ்கிறவன் நிறைய பேர், இறைவனுக்கோசரம் வாழ்கிறவன் கொஞ்சம் பேர் தாங்க வாழ்க்கையில். ஆனால் உலகத்தை பொறுத்த வரைக்கும் அவன் மறைச்சின்னு போகிறான். ஆனால் உள் மனசு எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாதுல்ல, அது அல்லாவுக்கு மாத்திரம் தெரியும். என்னவோ வீடியோ பிடிச்சா என்னவோ சென்டரில் பேசுகிறோன்னு நினைக்காதீங்க. இதெல்லாம் வாழ்க்கையில் நடக்கிற உண்மையை தான் நான் கண்ணால் பார்க்குறது தான் உங்கள்கிட்ட உண்மையை சொல்கிறேன்.
நான் பார்த்துட்டு உங்கள்கிட்ட பேசுகிறது இது இல்லை. இப்போது நம்ம கத்தி மூச்சாக்குற இடம் வந்தாச்சு. எனக்கு வேலை கொடுக்குற இடம் வந்தாச்சு. மட்டன் கடை, அவ்வளோதான். ஓகே, நம்ம இங்கே வேலையை பார்த்துட்டு போக வேண்டியது தான். ஓகேவா? அந்த மட்டன் கடை தெரியுதா? அந்த கடையில் தான் நம்மளுக்கு வேலை இன்று. ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பர்கத்து.